வணக்கம். என் பெயர் வந்து Lekhasri, department BCom general B section. அதிகாரம் 8, குறள் எண் வந்து 78. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளிர் தற்று. இந்த கதையோட தலைப்பு என்னன்னா சேதுவின் கோபம். இந்த கதையோட கதாநாயகன் யாருன்னா சேது. சேதுக்கு வந்து ஒரு பொண்டாட்டி பசங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா வந்து அவனுக்கு எல்லாரும் இருந்துமே அவன் ரொம்ப ஒரு தனி மரமா இருக்கான். ஏன்னா அவன் யாரையுமே மதிக்காம, பொண்டாட்டி பிள்ளைங்களை மதிக்காம, யாரு மேலயும் அக்கறை காட்டாம இருக்கான். வனஜா வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது சேதுவை அவ வந்து ரொம்ப சந்தோஷமா வரா. என்னன்னா இந்த மாதிரி வந்து நம்ம நல்ல வீட்டுல நல்ல குடும்பத்துல வந்து வாழ போறோம், நம்ம சந்தோஷமா வாழ போறோம் அப்படி இப்படி நல்ல கனவோட வரா. அப்போ வந்து எல்லா மாமியாரும் சொல்ற மாதிரி வந்து சேதுவோட அம்மாவும் வந்து இவகிட்ட கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. என்னன்னா வந்து இந்த மாதிரி என்னோட பையனுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வரும் அப்பப்போ, நீ வந்து கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இவளும் வந்து சரி எல்லா மாமியாரும் சொல்றாங்க, எல்லா மாமியாரும் இந்த மாதிரி சொல்றதுதான் அப்படின்னு சொல்லி சாதாரணமா எடுத்துக்கிறா. திருமண வாழ்க்கைக்குள்ள போகும்போது அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறான். அப்ப அவ யோசிக்கிறா, என்னடா இவர் வந்து கொஞ்சமா கோவப்படுவாருன்னு பார்த்தா இவரு அளவுக்கு மீறி நம்ம மேல பாசமே இல்லாம நடந்துக்கிறாரு அப்படின்னு அவ நினைக்கும் போது போய் அவங்க மாமியார் கிட்ட கேக்குறா, என்னத்த இந்த மாதிரி இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்றாங்க, நான் தான் சொன்னேனேமா உன்கிட்ட, அவன் இந்த மாதிரிதான் எப்பவுமே, அவங்க அப்பா கிட்டயாச்சும் அவன் கொஞ்சம் சாதாரணமா நடந்துப்பான், ஆனா இப்பெல்லாம் அவங்க அப்பா கிட்டயும் அவன் இந்த மாதிரிதான் ரொம்ப கோவமா நடந்துக்கிறான், அவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தையே இல்ல சுத்தமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவ உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, சே இந்த மாதிரி ஆளுக்கு வந்து நம்மள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். இப்படியே வந்து அவங்க வாழ்க்கை போகுது. ஒரு 3 வருஷம் கடந்துருது. கடந்த உடனே அவங்களுக்கு வந்து பசங்க வந்துடுறாங்க. பசங்க 2 பையன் ஒரு பொண்ணு. பசங்களும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. பசங்க மேலயும் பெருசா எந்த பாசமும் இல்லாம அவங்க சேது வந்து இருக்கான். அப்போ என்ன ஆகுதுன்னா பசங்களுக்கும் வந்து சேது மேல ரொம்ப பெரிய பாசம் எதுவும் கிடையாது. பசங்க வந்து ரொம்ப படிச்சு பெரிய ஆள் ஆடுறாங்க. பையன் வந்து வெளியூர்ல வேலை கிடைச்சிருது அவனுக்கு. அப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றான், இந்த மாதிரி எனக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருச்சுமா, நம்ம வந்து வெளியூருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்பா என்னடா பண்ணுவாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது வந்து அவங்க பையன் சொல்றான், நீ போய் சொல்லிடு, நம்ம மட்டும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து வனஜா போய் சொல்றா அவங்க புருஷன்கிட்ட, இந்த மாதிரி வந்து நாங்க எல்லாம் வந்து பையனுக்கு வந்து வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு, நாங்க வந்து போயிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் இல்லாம நீ எப்படி போவ அப்படின்னு கேக்குறான். அதே மாதிரி வந்து எனக்கு யார் வடிச்சு போடுவா அப்படின்னு கேக்குறான். கேட்கும் போது வந்து அதான் வேலைக்காரி இருக்காளே, இனிமே உனக்கு அவ எல்லாத்தையுமே பண்ணுவா, ஆனா அவகிட்டயும் நீ இப்படி எரிஞ்சு விழுந்தனா அவளும் உனக்கு எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிடுறா. சம்பளத்தெல்லாம் நீயே பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வெளியூருக்கு போயிடுறாங்க. இப்ப இவன் மட்டும் தனியா தான் இருக்கான் வீட்டுல. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து பசங்க எல்லாம் ரோட்ல விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும் போது ஒரு கல்லு வந்து இவன் வீட்டுல வந்து விழுது. அப்படி விழும்போது வந்து என்ன ஆகுதுன்னா இவன் ரொம்ப கோவப்பட்டு அந்த பசங்களை போய் திட்டுறான்.
என் வீட்டுல எதுக்குடா அப்படி கல்லை போட்டு விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அந்த பசங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, இனிமேட்டு பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா வந்து அவன் வந்து ரொம்ப கோவிச்சு அவங்கள வந்து அனுப்பிச்சு வச்சிடறான். திரும்ப அந்த இனிமே இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி கோவிச்சு அனுப்பிச்சு வச்சிடறான். தூரத்துல இருந்து ஒரு பையன் பார்த்துட்டு ஒரு கூழாங்கல் எடுத்து அவன் தலையில அடிச்சிடுறான். அப்படி அடிக்கும் போது வந்து அவனுக்கு காயமாயிருது. காயமாயி ஒரு பெரிய கலவரமே ஆயிடுது. இந்த கதையில நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ வந்து நம்ம மேல அன்பு காட்டுறவங்களுக்கு நம்மளும் ஒரு அன்பு காட்டணும். இப்போ குடும்பத்துல வந்து ஏதாவது குடும்பத்துல நம்ம பாசம் காட்டலன்னா, நமக்கு குடும்பமே இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நடத்தாது. ஸோ ஒரு மனுஷனுக்கு வந்து குடும்பம் ரொம்ப முக்கியம். நன்றி.